Chennai mandaveliயில் உள்ள தேவாலயத்தை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காமராஜர் சாலையில் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவலை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, வணக்கம். தற்பொழுது mandaveliயில் உள்ள தேவாலயத்தை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை mandaveliயில் உள்ள தேவாலயத்தை நீதிமன்ற உத்தரவின்படி இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய சாந்தோம் தேவாலயம் முன்பு இந்த போராட்டமானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போராட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மக்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக அங்கு அதிக அளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இன்று காலைதான் அது தொடர்பாக பொதுமக்களுக்கு தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கின்றனர். தெரிய வந்தவுடன் உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த போராட்டத்தை நடத்தி வருவதாகவும், உச்சநீதிமன்றத்தில் அந்த ஸ்டே ஆர்டர் பெற்றால் மட்டுமே இந்த தேவாலயத்தை இடிக்க மாட்டோம் எனவும் அதற்கு ஒரு வார காலம் அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே அந்த mandaveliயில் இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தை இடிக்க கூடாது எனவும், அந்த தேவாலயம் பல்வேறு பொதுமக்கள் தினசரி வழிபடக்கூடிய அந்த தேவாலயமாக இருக்கக்கூடிய நிலையில் அதனை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். அவர்களிடம் போலீசார் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் சாந்தோம் பகுதியில் மிகவும் பரபரப்பான சூழல் நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.
Video coverage.
ஆலயத்தை விட்டு திரும்பி போ.